வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
நம. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது வாஸ்து நாளை பற்றி, அதாவது வாஸ்து பகவானை பற்றிய முழு விளக்கமாக இந்த வீடியோ பதிவானது பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் அன்றைய தினத்திலே அனைவரும் கடைபிடித்து மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். குரோதி தமிழ் வருஷம் சித்திரை மாதம் 10ஆம் நாள் 23/04/2024 செவ்வாய்க்கிழமை. அன்றைய தினம் வாஸ்து நாள். வாஸ்து நாள் அப்படின்னாக்கா என்ன? முதல்ல இந்த வாஸ்து பகவான் யார் அதை முதல்ல சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் மற்றதை சொல்கிறேன். இந்த வாஸ்து பகவான் அப்படின்றவர் நம்ம புதுசாக ஒரு கிரகமானது வீடானது கட்டுகிறோம் என்றால் அதற்கு இந்த வாஸ்து பகவானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமானது வேணும், முக்கியமாக வேணும். அதே மாதிரி இந்த வாஸ்து பகவானுக்கு அமாவாசையோ பிரதமையோ இல்லை பௌர்ணமி பிரதமையோ அஷ்டமி நவமி நட்சத்திராதி தோஷங்கள், ராகு காலம், யமகண்டம், குளிகை, ஓரைகள் எதுவுமே இவருக்கு கிடையாது. யோகங்கள், அதாவது மரண யோகமாக இருக்க செய்யலாமா, யோகமாக அவருக்கு கிடையாது. ஏன்னா அவர் அனைத்தையும் கடந்த உத்தம புருஷர். அதாவது அனைத்தையும் கடந்த உத்தம புருஷர். இந்த வாஸ்து பகவான் குரோதி தமிழ் வருஷம் சித்திரை மாதம் 10ஆம் நாள் 23/04/2024 செவ்வாய்க்கிழமை என்று இவர் வாஸ்து பகவான் விழித்திருக்கும் நேரமானது காலை 8 மணி 4 நிமிடம் முதல் 9 மணி 34 நிமிடம் வரை விழித்திருப்பார். இவர் இந்த விழித்திருக்கிற நேரத்தில் நாம் எதெல்லாம் செய்யலாம் எதையெல்லாம் செய்யக்கூடாது அதை தான் ரொம்ப முக்கியமாக பார்க்க போகிறோம். இந்த வாஸ்து பகவான் விழித்திருக்கும் வேலையில் நம்ம புதுசாக வீடு கட்ட ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னா நம்மளுடைய அந்த காலி மனையில் ஈசான மூலையில் 2.5 அடிக்கு 2.5 அடி ஒரு அடி பள்ளம் போட்டு அதில் 9 கல்லை வைத்து நவகிரகங்கள் 9 செங்கலை வச்சு பூஜையை பண்ணி வாஸ்து பகவான்களுடைய அஷ்டதிக் பாலகர்களுக்கும் பலியை போட்டு இதை கண்டிப்பாக செய்யணும். அப்படி செஞ்சால் என்ன நமக்கு பலன் அப்படின்னா, அந்த வீடு கட்டுவதற்கு உங்களுக்கு எங்கேருந்து தான் பணம் வருதுன்னு தெரியாது. கடன் கேட்ட இடத்துலலாம் தாராளமாக கொடுத்துருவார். வேலையானது கிடுகிடுன்னு முடிச்சு கொடுப்பார். ஆனால் அதே சமயம் அவர் அந்த வீழ்த்திருக்கும் வேலையிலே நீங்கள் பூஜையை போட்டுவிட்டு மற்ற ஒரு நாளில் வந்து நீங்கள் வந்து வேலையை ஆரம்பிக்கலாம் அப்படின்னுட்டு தடை பண்ணி போட்டேன்னா அது தடையாக தான் ஆகும். பூஜையை போட்டு முடிச்சுட்டு அவர் அந்த விழித்திருக்கக்கூடிய வேலையிலேயே இந்த ஈசான மூலையில் போட்டிருக்கலன்னா 2.5க்கு 2.5 பள்ளம், அந்த 2.5 அடிக்கு 2.5 அடிக்கு போட்ட ஒரு அடிக்கு முன்னால் குபேரன் மூலையில் ஒரு காலம் போடுற அளவுக்கு ஒரு காலத்தை எழுப்புறதுக்கு உடனடியாக பள்ளம் எடுத்து அதில் காலத்தை உடனடியாக போட்டுடணும். அது போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணணும். அப்படி பண்ணேன்னா நீங்கள் கட்டக்கூடிய இந்த கிரகமானது மிக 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 சீக்கிரமாக கட்டி முடித்து நீங்கள் அந்த வீட்டுக்குள்ளே 6 மாதத்துக்குள்ளே நிச்சயமாக 100க்கு 100% கிரகப்பிரவேசம் பண்ணி உள்ளே போயிடுவீர்கள். ஆனால் இதே மனபூஜையை வந்து மற்ற நாட்கள்லாம் கண்டிப்பாக போடக்கூடாது. இந்த வாஸ்து பகவான் இல்லாத நாட்களில் நம்ம சௌகரியத்துக்கு போல் நம்ம போட்டுக்கிறோம், அது தடையாகிட்டே தான் இருக்கும்.
அதனால் அதை தடைக்கு நம்ம இருக்கக்கூடாது. அதனால் எல்லாரும் வாஸ்து பகவான் இருக்கிற இந்த நாளில் அவர் விழித்திருக்கக்கூடிய அந்த வேலையில் கண்டிப்பாக பூஜை போடுங்க. அதே சமயம் ஏதாவது நல்லா வாங்குற தாராளமாக அதுக்கு ஒப்பந்தம் போடலாம், அக்ரிமெண்ட் போட்டு அவளுக்கு அட்வான்ஸ் கொடுக்கலாம். ஆனால் ரிஜிஸ்டர் பண்ணக்கூடாது. அதே மாதிரி ஏதாவது புது வீடு கட்டின வீடே வாங்குகிறோம், அதுக்கு அட்வான்ஸ் கொடுக்கலாம், அக்ரிமெண்ட்டு போட்டுக்கலாம். ஆனால் வீடை ரிஜிஸ்டர் பண்ணக்கூடாது. ஏதாவது தொழில் தொடங்க போகிறோம், அந்த தொழில் தொடங்குறதுக்கு உண்டான முன் அச்சாரத்தை தாராளமாக அக்ரிமெண்ட்டு போட்டுக்கலாம். ஆனால் புதிய தொழில் தொடங்கக்கூடாது அன்றைய தினத்தில். அதே சமயம் கிரகப்பிரவேசம், அதாவது நான் வீடு புதுசாக கட்டால் வாஸ்து இருக்கார் இன்றைக்கி, ஆஹா பேஷ் பேஷ் ரொம்ப நன்னா இருக்குது போகலாம் அப்படின்னு எல்லோரும் சொல்லுவாள். ஆனால் அந்த வாஸ்து இருக்கிறனால பூமி பூஜையை தவிர கிரகப்பிரவேசம் கண்டிப்பாக செய்யக்கூடாது. அதே மாதிரி சுப முகூர்த்தங்கள், இந்த நாளில் விவாகம், குழந்தைக்கு காது குத்துறது, மொட்டை அடிக்கிறது, வளகாப்பு பண்ணுறது, சீமந்தம் பண்ணுறது, இதெல்லாம் இந்த நாளில் வச்சுக்கவே கூடாது. ஆக இந்த வாஸ்து இருக்கிற நாளில் என்ன செய்யலாம்னாக்கா, அந்த பகவானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சம் நமக்கு வேணும் அப்படின்னா வெறும் பூமி பூஜையை மட்டும் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த பூமி பூஜை பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப விசேஷம். நமக்கு பல மடங்கு சுப பலன் கிடைக்கும். அதனால் எல்லாரும் இந்த வீடியோவை ஆரம்பம் முதல் கடைசி வரை பார்த்து குரோதி தமிழ் வருஷம் சித்திரை மாதம் 10ஆம் நாள் 23/4/2024 செவ்வாய்க்கிழமை அன்று இந்த வாஸ்து பகவான் விழித்திருக்கும் நேரமான காலை 8 மணி 4 நிமிடம் முதல் 9 மணி 34 நிமிடத்திற்குள்ளாக இந்த பதிவிலே சொன்ன பிரகாரம் அனைவரும் கடைபிடித்து அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். சுபம் அஸ்து.